ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குடும்பம் குடியிருக்கிற மாதிரி வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. பெரிய குடும்பம்னா பெரிய பட்ஜெட்டுன்னு நினச்சிக்காதீங்க, கம்மியான பட்ஜெட் தாங்க. குறைவான விலையில் பெரிய குடும்பம் ஒன்று இருக்கிற மாதிரி ஒரு பெரிய வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4.5 சென்டில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரீங்கன்னா பாப்பம்பட்டிங்க. பாப்பம்பட்டியிலேருந்து வெறும் 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் திருப்பூர், பல்லடம், பொள்ளாச்சியிலேருந்து வரீங்கன்னா பல்லடம் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. சுல்தான்பேட்டையிலேருந்து வெறும் 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டிங்க. பாங்க, காங்கிரீட் ரோடு வருதுங்க. ஸோ ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டிங்க. பெரிய காரு, லாரி எல்லாமே உள்ளே வரலாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா கேட்டு கொடுத்துருக்காங்க. பெரிய ஒரு கார் வர அளவுக்கு தான் கேட் கொடுத்துருக்காங்க. ஸோ பெரிய ஒரு காரே கொண்டு வந்து உள்ளே நிறுத்திக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 வாசலுங்க. ஒன்று வடக்கு வாசல், ஒன்று பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசலுங்க. ஸோ வாசத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மேலே பார்த்தீங்கன்னா ஃபேன் மாட்டியிருக்காங்க. சிமெண்ட் சீட் போட்டிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா வாசல் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குங்க. காரு, டூ வீலரு எது வேணாலும் கொண்டு வந்து நீங்கள் உள்ளே நிறுத்திக்கலாம். ரோடு பேஸ் வந்தோடனே நீங்கள் உள்ளே கேட்டுக்குள்ளே வந்து உள்ளே வந்துடலாங்க. ஸோ போக்குவரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடைஞ்சலுமே இருக்காதுங்க. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வடக்கு வாசல் வீட்டுக்குள்ளே போகிறேங்க. உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு ரூமுங்க. மேலே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட் போட்டிருக்காங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபேமிலி குடியிருக்கலாங்க. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சமையல் ரூம் இருக்குங்க. சமையல் ரூம் பார்த்தீங்கன்னா நீட்டாக டைல்ஸ் ஒட்டி ஸ்லாப்களெல்லாம் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. ஜன்னலும் பார்த்தீங்கன்னா இருக்குது. சமையல் பொருளெல்லாம் அடுக்கி வைக்கிற மாதிரி ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. ஸோ நீட்டாக இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா சீட்டுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சுருக்காங்க. உள்ளேயே பார்த்தீங்கன்னா சிங்க் கொடுத்துருக்காங்க. பாத்திரம் கழுவு இருக்குங்க. ஸோ நீங்கள் இங்கேயே பாத்திரம் கழுவிக்கலாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு கதவு இருக்குங்க. அதாவது நான் கடைசியில் காமிக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா பின்னாடி உள்ள வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகிக்கலாம் இந்த ரூம்லேருந்து. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசல் வீட்டுக்குள்ளே போக போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஹாலுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா முன்னாடி சிமெண்ட் சீட் போட்டிருக்காங்க. எல்லாமே பிரித்து இப்போ தான் வேலை செஞ்சுருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு வேலையுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை, வந்தோன்னே குடியிருக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாமே நீட்டாக இருக்குங்க. பெரிய ஒரு ஹாலுங்க இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹால்லேருந்து உள்ள ஒரு ரூம் இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ரூமுங்க இது. நல்லா இட வசதி பார்த்தீங்கன்னா நல்லா நிறையா இருக்குங்க. ஜன்னல் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே இருக்குங்க. இதுவும் மேலே பார்த்தீங்கன்னா மரம் ஓடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. எந்த ஒரு வேலையுமே நீங்கள் செய்ய வேண்டியது இல்லைங்க. வந்தோன்னே குடியிருக்கலாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. ஸோ பெரிய ஒரு ஃபேமிலி கூட நீங்கள் வந்து குடியிருக்கலாம். சப்போஸ் நீங்கள் வாடகைக்கு வர மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வாடகைக்கு விடலாங்க. நல்லா அமைதியான ஏரியாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் ரூம் வருதுங்க. ஏற்கனவே நீங்கள் ஒரு முன்னாடி சமையல் ரூம் பார்த்துருப்பீங்க, அங்கே ஒரு கதவு பார்த்துருப்பீங்க. அதுக்கான வழி தாங்க இது. முன்னாடி அந்த சமையல் ரூமுக்கு கனெக்ட் ஆகிக்கலாங்க, போய்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சமையல் ரூமுங்க. இது ஒரு பெரிய சமையல் ரூம் தாங்க. ஸ்லாப் எல்லாம் பதிச்சு நீட்டாக வச்சுருக்காங்க. ஜாமான் அடுக்கிறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. சமையல் ரூமுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம் வருதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலே மரம் ஓடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. பொருள் ஏதாவது நீங்கள் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஜன்னல் கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், எல்லாமே நீட்டாக இருக்குங்க. எந்த ஒரு வேலையுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. வந்தோன்னே குடியிருக்கலாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா 2 பேர் தங்கலாங்க இந்த ரூம்லேயே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்குது, இடம் இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பின்னாடி இடம் நிறைய இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுத்தம் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு இருக்குங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ரோடுங்க, அதாவது தார் ரோடுங்க. நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணி கூட காரும் கூட இதில் வந்தோன்னே நீங்கள் கொண்டு வந்து நிறுத்திக்கலாங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. தார் ரோடு பேஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இப்போ ஜூம் பண்ணி காமிக்கிறேன். தார் ரோடுங்க இது. தார் ரோடுக்கு பக்கத்தாலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஓடெல்லாம் நல்லா இருக்குங்க. வீட்டுக்கு பின்னாடி மட்டும் கொஞ்சம் சிமெண்ட் போட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா, சுத்தம் பண்ணிங்கன்னா நீட்டாக இருக்குங்க. வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வெளியே போகிறதுக்கு கதவு இருக்குங்க. ஸோ அதை வழியாக கூட நீங்கள் வெளியே போய்க்கலாம். வீட்டுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா டாய்லெட் இருக்குங்க. எல்லாமே சுத்தம் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குங்க. வீடு ஜம்முன்னு ஆயிருங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு ஃபேமிலியே தங்கலாங்க. சப்போஸ் நீங்கள் வாடகைக்கு வர மாதிரி இருந்தால் கூட வாடகைக்கு விடலாங்க. 2 சின்ன சின்ன ஃபேமிலி கூட குடியிருக்கலாங்க. ஏன்னா தனித்தனியாக 2 ரூமு, 2 சமையலறை, ஒரு ஹாலு, மறுபடி இன்னொரு ரூமுங்க. இது எல்லாமே இட வசதி பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்குங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க இந்த வீட்டுக்கு.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மின்சார வசதிங்க. மின்சார வசதி பார்த்தீங்கன்னா தனியாக லைன் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு தனியாக பார்த்தீங்கன்னா மீட்ரு கொடுத்துருக்காங்க. ஸோ மின்சார வசதி இந்த வீட்டுக்கு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டிங்க. ஏற்கனவே டாய்லெட் பின்னாடி காமிச்சிருப்பேங்க. இது பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு பாத்ரூமுங்க. இது பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி காய வைக்கிறதுக்கு தனியாக புகைக்குழல் போட்டு பாத்திரம் பதிச்சிருக்காங்க. இதுலேயே நீங்கள் தண்ணி காய வச்சு வெந்நீர் காய வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது பாத்ரூமு. மின்சார வசதி எல்லாமே இருக்குங்க. ஸோ ரோடு பேஸ்லேயே அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க இது. நீங்கள் இப்போதைக்கு எந்த ஒரு செலவுமே பெருசாக செய்ய வேண்டியதில்லை. வந்தோடனே குடியிருக்கலாங்க. முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் இருக்குங்க. ஒரு சமையல் ரூம் இருக்குது. வடக்கு வாசல் பார்த்து. கிழக்கு வாசல் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, உள்ள ஒரு ரூமுங்க. ஹாலுக்கு ரைட் சைடு சமையல் ரூமு, அதுக்கு பின்னாடி ஒரு ரூமு, அதுக்கும் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா வேறு இடம் இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ நீங்கள் ஒரு பெரிய ஃபேமிலி கூட வந்து குடியிருக்கலாங்க. வந்தோன்னே குடியிருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. மேலே பாருங்கள், ஓட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக அமைஞ்சிருக்குங்க. சுவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக நீட்டாக இருக்குங்க. உள் ரூமுகளுக்கு பார்த்தீங்கன்னா ஓடு போட்டிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு பஸ் வசதி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு இருக்குங்க. இங்கேருந்து நீங்கள் சுல்தான்பேட்டை போகலாங்க. அங்கேருந்து போயிட்டீங்கன்னா பல்லடம், திருப்பூர் எல்லாமே ரீச் ஆகலாங்க. சப்போஸ் நீங்கள் கோயம்புத்தூர் போங்கன்னா இங்கேருந்து பாப்பம்பட்டி போகலாங்க. அங்கேருந்து எல்லா பக்கமே ரீச் ஆகிக்கலாங்க. ஸோ பஸ் வசதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறதா ரோடுங்க. நான் வெளியே வீட்டுக்கு வெளியே இருந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேங்க. அது ரோடு பேஸுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு எலுமிச்சை மரம் இருக்குங்க. நல்லா காய் பிடிச்சிருக்குங்க. அது இந்த வீட்டுக்கூட சேர்ந்த மரம் தாங்க. நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4.5 சென்டில் இருக்குங்க இந்த வீடு. 4.5 சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தான் கேட்குறாங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 11 லட்ச ரூபா கேட்குறாங்க. வீட்டோட இடத்தோட சேர்த்து டோட்டலாக 11 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. இந்த அமௌண்ட்லேருந்து கொஞ்சம் கூட கம்மி பண்ண மாட்டாங்க. அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். நான் ஃபைனல் ரேட்டு தான் வாங்கி வச்சுருக்கேங்க. நம்ம ஏற்றி இறக்கி எந்த ஒரு வியாபாரமே செய்கிறது இல்லைங்க. நான் மேக்ஸிமம் ஃபைனல் ரேட்டு தான் வாங்கி வச்சு தான் எல்லா வீடியோவுமே நான் போட்டிருக்கேங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 11 லட்ச ரூபாய்ங்க ஃபைனலாக. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் வீடு, இடம், நிலம், தோட்டம் வாங்க விற்க அணுகவும் Bharani Real Estate. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.